MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் சாப்பிடக்கூடாத விஷத்தன்மை கொண்ட 6 வகை மீன்கள் பற்றி இப்போது பார்ப்போம். விஷத்தன்மை கொண்ட 6 வகை மீன்கள் தப்பி தவறி கூட சாப்பிட்டுடாதீங்க. 6 வகை மீன்கள். 1. தேலி மீன். 2. காணாங்கெழுத்தி மீன். 3. சூறை மீன். 4. மத்தி மீன். 5. கெளுத்தி மீன். 6. பாசா மீன். மீன்களை வழக்கமாக உட்கொள்வது பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. சில மீன்களில் பாதரசம் அதிகமாக உள்ளது. பாதரசம் கொண்ட மீன்களை சாப்பிடுவது முக்கியமாக உடல்நல பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மீன்களை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 வாரத்திற்கு ஒரு முறையேனும் சாப்பிட மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அசைவம் சாப்பிடுவோர் வீட்டில் வாரத்தில் எப்படியாவது மீன் சமைத்து விடுவார்கள். சிலருக்கு இறைச்சியை விட மீன் மிகவும் பிடிக்கும். அதற்கேற்ப ஆட்டிறைச்சி, கோழிக்கறிக்கு பதிலாக மீன்களை அதிகம் சாப்பிடவும் மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். மீன் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லதுதான் என்றாலும் சில வகை மீன்களை தவிர்ப்பது நல்லது. கர்ப்பிணிகள், பாலூட்டும் பெண்கள் மற்றும் தாய்மை அடைய விரும்பும் பெண்கள் மீதில் மெர்சுரி கொண்ட மீன்களை சாப்பிடக்கூடாது. அவை எந்தெந்த மீன்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். மீன்களை வழக்கமாக உட்கொள்வது பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. சில மீன்களில் பாதரசம் அதிகமாக உள்ளது. பாதரசம் கொண்ட மீன்களை சாப்பிடுவது முக்கியமான உடல்நல பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். சரி, இப்போது அந்த 6 வகை மீன்களை பற்றி பார்ப்போம். முதலில் தேலி மீன் பற்றி இப்போது பார்ப்போம். நீங்கள் சந்தைக்கு சென்றாலும் பெரிய அளவிலான தேலி மீன்களை வாங்குவதை தவிர்க்கவும். சிறிய மீன்களை பார்த்து வாங்குங்கள். ஏனெனில் தேலி மீன்கள் வெவ்வேறு அளவுகளில் இருக்கும். மீனின் அளவை விரைவாக அதிகரிக்க சில நேரங்களில் மீன் பண்ணையாளர்கள் பல்வேறு ஹார்மோன்களை மீனின் உடலில் செலுத்துகிறார்கள். இது அனைவருக்கும் தீங்கு விளைவிக்கும். 2. காணாங்கெழுத்தி மீன். பலர் காணாங்கெழுத்தி மீனை விரும்பி சாப்பிடுவார்கள். ஆனால் இந்த காணாங்கெழுத்தியில் பாதரசம் உள்ளது இருப்பது உங்களுக்கு தெரியுமா? காணாங்கெழுத்தி சாப்பிட்டால் அந்த பாதரசம் உங்கள் வயிற்றில் குவிந்து கொண்டே இருக்கும். இது பல்வேறு ஆபத்தான நோய்களுக்கு வழிவகுக்கும். எனவே இனிமேல் காணாங்கெழுத்தி மீனை சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள்.
அடுத்து மூன்றாவதாக சூறை மீன் பற்றி பார்ப்போம். சூறை மீன் அடிப்படையில் ஒரு வெளிநாட்டு மீன். இந்த சூறை மீனிலும் பாதரசம் அதிகமாக உள்ளது. மேலும் இந்த மீன்களுக்கு அதிக அளவு ஹார்மோன்கள் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் செலுத்தப்படுகின்றன. இது நமது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் கேடு விளைவிக்கக்கூடியது. நான்காவதாக மத்தி மீன் பற்றி பார்ப்போம். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகம் கொண்ட மீன் என்றால் அது மத்திதான். கண் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அதே சமயம் அதிக பாதரசம் கொண்ட மீனும் இதுதான். அதன் அதிக பாதரசம் உடல் ஆரோக்கியத்தை எளிதில் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த மீனை அளவுக்கு அதிகமாக சாப்பிடவே கூடாது என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். ஐந்தாவதாக கெளுத்தி மீன். பொதுவாக பண்ணையில் வளர்க்கப்படும் மீன்களை சுவையை அதிகரிக்கவும் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் பல்வேறு ரசாயன உரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அப்படி பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் புற்றுநோயை உண்டாக்குவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆரோக்கியம் கருதி சாப்பிடும் மீனே நமக்கு எதிராக மாறிவிடுகிறது. எனவே பண்ணை மீன்களை வாங்கும்போது ரசாயனம் எதுவும் இல்லாமல் இயற்கையான முறையில் வளர்க்கப்படும் மீன்களாக பார்த்து வாங்குங்கள். இல்லையெனில் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. ஆறாவதாக பாசா மீன். பாசா மீன் வியட்நாமிலிருந்து அதிகமாக இறக்குமதி செய்யப்படும் ஆபத்தான மீனாக கருதப்படுகிறது. அதிக அளவு தீங்கு விளைவிக்கும் கொழுப்பு நிறைந்த மீன் இது. கொலஸ்ட்ரால் ஆபத்து உள்ளவர்கள் இந்த மீனை சாப்பிடவே கூடாது. அதே போல இதய நோய் மற்றும் அது தொடர்பான மற்ற நோய்களை ஏற்படுத்தும். மேலும் உங்களுக்கு ஆஸ்துமா அல்லது மூட்டு வலி இருந்தால் பாசா மீனை தொடவே கூடாது. இது பிராய்லர் மீன் என்றும் அழைக்கப்படுகிறது. மீன் வாங்குவதற்கான குறிப்புகள். புதிய மீன்களை எவ்வாறு அடையாளம் காண்பது பார்க்கலாமா? மீனின் தோலானது லேசானதாகவும் கண்கள் தெளிவாகவும் இருக்கும். மீனின் வால் கீழே தொங்குவதை பார்த்தால் மீன் புதியதாக இல்லை என்று அர்த்தம். புதிய மீன்களுக்கு மிகவும் வலுவான தடுப்புகள் மற்றும் பிரகாசமான சிவப்பு செதில்கள் இருக்கும். இரத்தம் சிவப்பு நிறத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஐஸ் மீனாக இருந்தால் அடர் சிவப்பு நிறத்தில் இரத்தம் உறைந்து போயிருக்கும். எனவே மக்கள் மீன் சாப்பிடுவதை, இந்த 6 வகை மீன் சாப்பிடுவதை தவிர்த்து உங்கள் உடல் நலத்தில் கவனம் கொள்ள வேண்டுகிறோம். மீண்டும் அடுத்த பயனுள்ள குறிப்புகளில் சந்திக்கிறேன்.